ஐந்து அவர்கள் சிறையில் வந்து அடைக்கப்பட்டிருந்தார்கள் குற்றவாளி அல்ல குற்றம் நிரூபிக்கப்பட்டு தீர்ப்பு இவர் வந்து இந்த குற்றத்திற்காக இத்தனை ஆண்டு சொல்லுவாங்க சிறையில் இருக்க வேண்டும் அல்லது இவருக்கு வந்து இந்த தண்டனை அந்த இது இல்ல இவர்களை கைது செய்கிறார்கள் சிறையில் கொண்டு போய் வைக்கிறார்கள் விசாரணை கைதின்னு சொல்லுவாங்கல்ல குற்றம் நிரூபிக்கப்படாத விசாரணை கைதியாகவே நீதிமன்ற நீதிக்காக ஐந்து வருடமாக இயங்கிக் கொண்டிருந்த இந்த நபர் ஜனநாயக தேசத்துக்காக போராடக்கூடியவர்களை உள்ள தள்ளி தன்னுடைய அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி உள்ள தள்ளி நீதிக்காக இயங்க வைத்து இப்படி ஒண்ணு சரி இவங்க கரெக்டா நடக்கிறாங்களா நீதி விஷயத்துல இதெல்லாம் வந்து இவங்க கரெக்டா நடக்கிறாங்களா இவங்க என்ன செய்வாங்க மக்களை சுரண்டுவார்கள் இங்க வந்து பாஜக என்ற முதலைக்கு ஆறாயிரத்தி எண்பத்தி கோடியை வழங்கிய அந்த நிறுவனங்கள் பொதுமக்களை தான் அவங்க வந்து சுரண்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அவ அந்த பணத்தை எடுத்து தான் இங்க வந்து கொண்டாந்து கொடுக்குறாங்க செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு அண்மை செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம் அந்த அடிப்படையில் அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற செய்தி கடந்த புதன்கிழமை அன்று தீகார் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய குல்பிசா ஃபாத்திமா அவர்கள் டெல்லி யூனிவர்சிட்டியில் படித்து கொண்டிருந்த மாணவருடைய ஆர்வலராக செயல்பட்டு கொண்டிருந்த அவர் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சிஏஏ ஒரு சட்டத்தை மத்திய அரசாங்கம் முன்மொழிந்த அந்த சந்தர்ப்பத்தில் அதை எதிர்த்து நாடெங்கிலும் ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய மக்கள் போராட்ட களம் கண்டார்கள் அப்ப அந்த மாதிரி பங்கெடுத்த ஒரு நபராகத்தான் இவர்கள் இருக்கிறார்கள் இந்த நிகழ்வின் போது டெல்லியில ஒரு குறிப்பிட்ட இடத்துல வைத்து கலவரம் நடக்கிறது வன்முறை நடக்கிறது வழக்கம் போல பாஜகவை சார்ந்தவர்கள் சங்க பரிவாரத்தை சார்ந்தவர்கள் என அமைதியான முறையில் ஜனநாயக அடிப்படையில் தங்களுடைய எதிர்ப்புகளை ஜனநாயகத்தின் அடிப்படையில் தெரிவிக்கக்கூடிய போராட்டக்காரர்கள் மீது என்ன செய்கிறாங்க அங்கு ஒரு நிகழ்வு வந்து நடக்குது அப்ப அந்த சந்தர்ப்பத்தில் இவர்கள் வந்து போலீஸாரால் கைது செய்யப்படுகிறார்கள் இவங்க மேலே வந்து இந்த வழக்கு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மனிதர்களுக்கு மத்தியில வந்து கோபத்தை ஏற்படுத்த கூடியது அந்த மாதிரி கலவர நேரத்தில் ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்தது இந்த மாதிரிலாம் என்ன செய்றாங்க வழக்குகள் பதியப்பட்டு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷங்க நம்ம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து வருடம் அவர்கள் சிறையில் வந்து அடைக்கப்பட்டிருந்தார்கள் குற்றவாளி அல்ல குற்றம் நிரூபிக்கப்பட்டு தீர்ப்பு சொல்லுவாங்கல்ல இவர் வந்து இந்த குற்றத்திற்காக இத்தனை ஆண்டு காலம் வந்து இவர் வந்து சிறையில் இருக்க வேண்டும் அல்லது இவருக்கு வந்து இந்த தண்டனை என்றெல்லாம் சொல்லுவாங்கல்ல அந்த டைப்பு இது இல்லை இவர்களை கைது செய்கிறார்கள் சிறையில் கொண்டு போய் வைக்கிறார்கள் அது விசாரணை கைதுன்னு சொல்லுவாங்கல்ல குற்றம் நிரூபிக்கப்படாத விசாரணை கைதியாகவே நீதிமன்ற நீதிக்காக ஐந்து வருடமாக இயங்கி கொண்டிருந்த இந்த நபர் பெண் மாணவர் ஆர்வலர் ஜனவரி எட்டாம் தேதி இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வந்து போட்டு இவங்களை விடுவிக்கிறாங்க அந்த தான் இவர் வந்து விடுவிக்கப்பட்டார் நம்மளுடைய அதாவது ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்கிறது அப்ப போலீஸார் என்ன செய்வாங்க இவர்கள் குற்றவாளியாக இருக்கலாம் குற்றத்தில் இவர்களுக்கு தொடர்பு இருக்கலாம் என்றெல்லாம் என்ன செய்வாங்க அவங்க வந்து கைது செய்வாங்க இதெல்லாம் வளமையா உள்ள ஒன்று தான் ஆனால் இவர்கள் குற்றம் இல்லாதனால தானே வெளியில வந்து விட்டு இருக்கிறாங்க விசாரணைக்காகவே நீதிக்காகவே அந்த தீர்ப்புக்காகவே காத்திருந்து அஞ்சு வருஷம் உள்ள இருந்து இருக்கிறாங்கல்ல அப்ப அதுக்கு என்ன அப்படின்ற ஒரு கேள்வி வெகுஜன மக்கள் இடத்தில நியாயமான்கள் நீதியை விரும்பக்கூடிய எல்லா மக்களிடையே இருந்து இந்த கேள்வி வந்து எழும்புகிறது குற்றம் நிரூபிக்கப்பட்டு இவருக்கு வந்து இவர்தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி ஆதாரங்களுடன் சும்மா சொல்லக்கூடாது பல்வேறு இடங்களில் அங்களுக்கு பிடிக்காதவர்களை சட்டத்தின் வாயிலாக ஒடுக்கக்கூடிய வேலைகளை சிலர் செய்து கொண்டிருக்கிறார்கள் இவர் தான் குற்றத்திற்கு துணை போனார் என்றெல்லாம் சொல்லி இருந்தால் இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து வெளியில விடுங்க தீகார் இருந்து சிறையில் இருந்து வெளியில விடுங்கன்னு சொல்லியிருப்பாங்களா அப்ப என்ன நடக்குது மத்திய அரசாங்கத்தில் உள்ளவர்களை அவர்கள் கொண்டு வரக்கூடிய அந்த சட்டங்களை ஜனநாயக அடிப்படையில் எதிர்த்து களம் நின்றால் கூட அது என்ன செய்யறாங்க அதாவது அது ஜனநாயகத்தை வந்து ஒடுக்கும் விதமாக ஜனநாயகத்தின் குறவலையை வசக்கும் விதமாக இவங்களுடைய அந்த கையில் வைத்திருக்கக்கூடிய இவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அவர்களை பயன்படுத்தி அதிகாரத்தை பயன்படுத்தி ஜனநாயக அடிப்படையில் போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய ஏதாந்த அரசியலமைப்பு சட்டத்திலே வழங்கப்பட்ட உரிமை இந்த நாட்டில் அரசு சட்டம் என்று இருக்கிறது அந்த சட்டம் அரசாங்கத்திற்கு அவர்கள் கொண்டு வரக்கூடிய ஒன்று மக்களுக்கு விருப்பம் இல்லை என்றால் தங்களுடைய அந்த எதிர்ப்பை ஜனநாயக அடிப்படையில் நீங்கள் என்ன செய்யலாம் நீங்கள் வந்து தெரிவிக்கலாம் அவங்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லலாம் என்றெல்லாம் உரிமை வழங்கப்பட்டு இருக்கிறது அப்போ இதுல என்ன கேள்வி அப்படின்னா இப்படி அஞ்சு வருஷம் வந்து வச்சிருந்தீங்கல்ல உள்ளுக்குள்ள அஞ்சு வருஷம் வைத்திருந்து இல்லைன்னா என்ன செய்யணும் உடனடியாக இவங்க வந்து கைது செய்யப்பட்டாங்களா உடனடியாக இவர்கள் செய்த குற்றம் என்னென்னு பார்த்து ஆதாரங்கள் எல்லாம் தாக்கல் செய்து உடனடியாக என்ன செஞ்சிருக்கணும் தண்டனை இருக்கணும் அது மக்கள் வந்து ஏற்றுக்கொள்வார்கள் சரி இவங்க தப்பு செஞ்சுருக்கிறாங்க அதனால் தண்டனையை வந்து சொல்லிட்டாங்க ஆனால் அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் இவன் சிஏஏ என்று சொல்லக்கூடிய அந்த போராட்டத்தில் மத்திய அரசாங்கம் இஸ்லாமிய சமூகத்தை சிறுபான்மை சமூகத்தை பழிவாங்குவதற்காக அவர்களை அடக்கி ஆள்வதற்காக கொண்டு வரக்கூடிய அதை எதிர்த்து இவங்க களத்தில் நிற்கும் போது அதை வந்து என்ன செய்யறாங்க இவங்க தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அஞ்சு வருஷங்க சாதாரண ஒன்று இல்லை ஐந்து வருடம் இவர்கள் சிறையில் வந்து கழித்திருக்கிறார்கள் இதுக்கு என்ன பதில் இன்னும் பார்த்தீங்கன்னா இதுபோன்று நாம் வந்து தேடி பார்த்தால் இதுபோன்று பல்வேறு நபர்கள் குற்றம் நிரூபிக்கப்படாமல் அவர்கள் மீது உள்ள குற்றம் இதுதான் என்று சொல்லப்படாமல் நீதிமன்றத்தின் நீதிக்காக இயங்கிக் கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை சிறையில் கழித்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் இருக்கிறார்கள் அப்போ இந்த வச்சு என்ன கேள்வி என்று சொன்னால் இவங்களுக்கு என்ன செய்யணும் முறையாக இவர்களுக்கு இப்படி வைத்து அலைகழிப்பது என்பது நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது அதை வந்து உடனடியாக இவங்க வந்து கவனத்தில் கொண்டு என்ன செய்யணும் அப்படின்னா ஒன்று அவர்கள் மேல் குற்றம் இருந்தது என்று சொன்னால் அதற்குரிய வழியை பார்ப்பது இல்லை இவங்க போராட்ட களத்தில் நின்று குற்றமற்றவர்கள் குற்றம் நிரூபிக்கப்படாதவர்கள் இந்த பழி வாங்குகிற ஒன்று இருக்குல்ல அந்த நோக்கத்தை வந்து கைவிட்டு விட்டு இதில் வந்து என்னன்னா நீதிமன்றம் அவங்க என்ன செய்யணும் நீதி அரசர்கள் இந்த மாதிரி வந்து போலீஸாரால் வழக்கில் வைக்கப்பட்டுள்ளார்களா என்பதை கவனித்து என்ன செய்யணும் இது ரொம்ப தாமதங்க ஐந்து வருடம் கழித்து இந்த சகோதரிக்கு இன்றைக்கி வந்து விடுதலை வந்து கிடைத்திருக்கிறது இது வந்து அஞ்சு வருஷம்ன்றது மிகப்பெரிய தாமதம் அப்போ உடனடியாக என்ன செய்யணும் களத்தில் இறங்கி குற்றமற்றவர்கள் என்று தெரிந்தால் அவர்களை விடுதலை செய்யக்கூடிய அந்த வேலையை நீதிமன்றங்கள் நீதி அரசர்கள் கவனிக்க வேண்டும் என்ற ஒரு தகவலும் போல் இன்றைக்கு மத்திய பாஜகவுடைய அரசாங்கத்துடைய அந்த நிலை என்பது எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு பக்கம் அவங்க கொண்டு வர சட்டத்தை ஜனநாயக அடிப்படையில் எதிர்த்து கருத்து சொன்னாலும் அவங்க வந்து அடக்கி ஆள்றது இன்னொரு பக்கம் என்ன செய்யறதுன்னா இவங்க வந்து அந்த வரம்பு மீறுதலை உச்ச நீதிமன்றங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த தேர்தல் பத்திரம் சொல்லி ஒன்று வந்துச்சு இல்லை அதை வச்சு என்ன செஞ்சாங்க பெரிய பெரிய கார்பரேட்டு பண முதலைகள் அவங்கள்ட்டெல்லாம் இருந்து கட்சிக்கு வந்து நீங்கள் நிதி உதவி கொடுங்க இப்போ நான் என்ன கேட்குறேன் எதுக்காக நிதி உதவி கொடுப்பாங்க அவங்க அந்த நிறுவனங்கள் செய்யக்கூடிய எந்த விஷயத்தையும் நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருக்க வேண்டும் அவங்கள்ட்ட நீங்கள் கோடி கோடியாக வாங்குறீங்கல்ல அங்கே என்ன அர்த்தம் நீங்கள் வந்து கண்டுகொள்ளாமல் அரசாங்கம் கண்டுகொள்ளாமல் இருக்க வேண்டும் அதுக்கு தானே கொடுக்குறாங்க அதை என்ன செஞ்சாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேர்தல் பத்திரம் தொடர்பான அந்த விஷயத்தை வந்து என்ன செஞ்சாங்கன்னா தடை செஞ்சாங்க சுப்ரீம் கோர்ட்டு வந்து என்ன செஞ்சாங்க உச்ச நீதிமன்றம் தடை செஞ்சாங்க ஆனால் இப்போ என்ன செஞ்சிட்டாங்கன்னா தடை செஞ்சால் வந்து அந்த பண முதலாளிகளுக்கும் பாஜகவும் உள்ள தொடர்பு வந்து நீங்கி விட்டதா அப்படின்னு பார்த்தா வேற வழியில் இவங்க ரூட்டே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த குறுக்கு வழி அப்படி சொல்லுவாங்கள்ல குறுக்கு புத்தி அந்த மாதிரி டைப்பில் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தா தேர்தல் பத்திரம் கொடுக்கறதை வந்து நீங்கள் வந்து தடை செஞ்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அறக்கட்டளை அப்படின்னு ஒரு பேரை போட்டு இப்போ என்ன செய்கிறாங்க பல்வேறு நிறுவனங்களிடம் இருந்து பல கோடிகளை நீங்கள் புள்ளி விவரம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறாயிரத்தி எண்பத்தி எட்டு கோடி இவங்க இந்த மாதிரி அறக்கட்டளை பேரில் பாஜகவுடைய கஜா இவங்க வந்து நிறைத்திருக்கிறார்கள் விஷயம் புரியுதா உங்களுக்கு அதாவது ஒரு பக்கம் ஜனநாயகத்துக்காக போராடக்கூடியவர்களை உள்ள தள்ளி தன்னுடைய அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி உள்ள தள்ளி நீதிக்காக இயங்க வைத்து இப்படி ஒன்று சரி இவங்க கரெக்டாக நடக்கிறாங்களா நீதி விஷயத்துல இதிலலாம் வந்து இவங்க கரெக்டாக நடக்கிறாங்களா உச்ச நீதிமன்றம்லாம் தடை போட்டிருக்கு கட்டுப்பட்டு இருக்கணும்ல சரியான ஆளாக இருந்தால் இப்படி என்ன செய்கிறது வேறு வழியாக வந்து இவங்க வந்து வாங்கக்கூடிய விலையை பார்க்குறோம் கார்பரேட் கம்பெனிக்காரங்களும் காசு கொடுக்குறாங்கன்னா அதை யதார்த்த அது தானே இவங்க என்ன செய்வாங்க மக்களை சுரண்டுவார்கள் இங்கே வந்து பாஜக என்ற முதலைக்கு ஆறாயிரத்தி எண்பத்தெட்டு கோடியை வழங்கிய அந்த நிறுவனங்கள் பொதுமக்களை தான் அவங்க வந்து சுரண்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அவ அந்த பணத்தை எடுத்து தான் இங்கே வந்து கொண்டாந்து கொடுக்குறாங்க இப்படி இருக்கிறது இவர்களுடைய நிலைமை அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த நாடு நலம் பெற வேண்டும் என்று சொன்னால் நல்ல விதமாக இங்கே இருக்கக்கூடிய மக்கள் நிம்மதியாக தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய கடைசி நம்பிக்கை என்று சொல்வது நீதிமன்றங்கள் அவங்க கொஞ்சம் என்ன செய்யணும்னா வந்து நம்ம ஒரு கோரிக்கையாக சொல்கிறோம் இதை கவனித்து இப்படி செல்வது ஒரு உத்தரவு போட்ட பிறகும் இவங்க வேற வழியா வந்து இந்த மாதிரி வசூல் செய்வது இதை வந்து கட்டுப்படுத்தும் அதே போல செய்யாத குற்றத்திற்காக பல ஆண்டுகள் இந்த மாதிரி சிறையில் தண்டனை அனுபவிக்கக்கூடிய அவங்களை வந்து விடுவிக்க கூடியவர்களாக கவனித்து பார்த்து சரியாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் குற்றமற்றவர்கள் என்று தெரியும் பட்சத்தில் அவர்களை விடுவிக்கும் வேலைகளை செய்ய வேண்டும் என்பதை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம் அல்லாஹா hoặc gơ